அகம் பிரம்மாஸ்மி, அன்பே சிவம், மனமே குரு. நான் உங்கள் ரேணுகா மைதிலி ஜோதிடர், கோவையிலிருந்து. இன்றைக்கி என்னென்னா, மனக்குழப்பமாக இருக்குது, ரொம்ப வந்து எப்போ பார் வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது, எதையுமே வந்து சரியாக முடிவெடுக்க தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சின்ன பரிகாரம்ங்க. என்னென்னா, பௌர்ணமியில் ஒரு குடத்தில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு பௌர்ணமியில் மொட்டை மாடியிலையோ இல்லை கீழ் வீடுனா வந்து நீங்கள் வாசல்லையோ நைட் ஃபுல்லாக அந்த குடத்தை வந்து திறந்து குடமோ பக்கெட்டோ ஏதோ ஒரு இதில் வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக நிலவோட இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் தண்ணியை வந்து வெளியே வச்சுடுங்க. வெளியே வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் குளிக்கும் போது அந்த தண்ணியை எடுத்துகிட்டு ஒரு பாட்டில் தண்ணி மட்டும் எடுத்து தனியாக வச்சுடுங்க. ஒரு அந்த பக்கெட்டில் இருக்கிறதோ அந்த குடத்தில் இருக்கிற தண்ணியை ஒரு பாட்டில் தண்ணியை மட்டும் எடுத்து தனியாக வச்சுடுங்க. மற்ற தண்ணியை வந்து குளிச்சுட்டு அந்த தண்ணியை பொறுமையாக எடுத்து மக்கில் எடுத்துகிட்டு பொறுமையாக ஊற்றிக்கோங்க. சரிங்களா? நார்மலாக காலையில் குளிச்சு நைட் ஃபுல்லாக நிலவு இதில் வச்சுட்டு மறுநாள் காலையில் குளிச்சுட்டு இந்த தண்ணியை பொறுமையாக ஊற்றிட்டு வாங்க. இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் பண்ணும்போது நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் தெரியும். அது இல்லாமல் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் மட்டும் கிடையாதுங்க, இதில் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. பண்ணி பாருங்கள். ஜோதிடரகசிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.